வணக்கம், தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி
திருப்பூர் காங்கேயம் ரோடு, நாச்சிபாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி லெஃப்டில் உள்ளே இருக்கிற Housing unit ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இது அப்பார்ட்மெண்ட் டைப் உள்ள ப்ராப்பர்ட்டி. கீழே 2 வீடு, மேலே 2 வீடு அப்படி மாதிரி கட்டியிருக்கிறாங்க. மொத்தம் 4 சென்ட் இடத்துல இந்த வீடு இருக்குது. இனி இடத்தோட நீள அகலம் 33க்கு 50 அடி அகலம் உள்ளது. கிழக்கும் தெற்கும் கார்னர் சைட்டு. இந்த வீட்டில் மொத்தமாக வாடகை 30,000 ரூபா வருது. Housing unit 3rd Street அப்படிங்கிற இடம் இது. இதில் நமக்கு ஒரு போரு, 2 EB line, ஒரு வாட்டர் லைனும் இருக்குது. இந்த இடத்துடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு 1570.
இந்த ப்ராப்பர்ட்டி தொடர்பான விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.